ஒரு ஆம்புலன்ஸ் சைரன் ரோட்டில் நீங்கள் கேட்டாச்சுன்னா அது எங்கே வருதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். முன்னால் பாருங்கள், ரியர் வியூ மிரர்ஸ் செக் பண்ணுங்கள், சைடு பாருங்கள், சைடு ரோட்டில் இருந்து வருதா பாருங்கள். பதறாதீங்க. கண்டிப்பாக பார்த்த பிறகு அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி எப்போவுமே ரோட்டோட லெஃப்ட் சைடு தள்ளுங்க. லெஃப்ட் சைடு தள்ளி ரோட்டோட சென்டர் பிளேஸை அதுக்காக விட்டு கொடுங்க. நீங்கள் பதறப்போ உங்களுக்கு வண்டி மூவ் பண்ண முடியாது, நீங்கள் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுவீங்க. ஒன்றே ஒன்று எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களால் ஒரு செகண்ட் கூட ஆம்புலன்ஸ் டிலே ஆகக்கூடாது. நீங்கள் நிறைய மூவிஸ்லாம் கேட்டு கேட்டிருப்பீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னால் வந்தால் காப்பாற்றிருக்கலான்னு. எப்போவுமே உங்களால் அது டிலே வரக்கூடாது. அதனால் எப்போவுமே ஆம்புலன்ஸை பார்த்தா லெஃப்ட் சைடு ஸ்பேஸ் பார்த்து ஒதுக்கிடுங்க. அப்படி சென்ட்ரல் ஸ்பேஸை விட்டு கொடுங்க ஆம்புலன்ஸுக்கு. ரோட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி மட்டுமே வண்டி ஓட்டுங்க.